இந்தியன் பேங்க்கில் மொபைல் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷன் வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஏடிஎம்மில் தான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அது என்னால் இப்போதைக்கு பண்ண முடியல. அதனால் ஃபஸ்ட்டு ஃபார்மில் எப்படி மொபைல் நம்பர் மாற்றுறது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனமாக பாருங்கள். கடைசியில் முக்கியமான ஸ்டெப்பும் நான் சொல்கிறேன். என்ன பண்ணுறது, எப்படி இந்த ஃபார்ம் வாங்குறது, எல்லா டீட்டெயிலும் ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் போயிட்டு பேங்க்கில் இந்த மாதிரி ஏடிஎம்க்கு இந்த மாதிரி மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று எடுத்து தருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் தான் ஆகணும். ஏன்னா ஒரு ரிஜிஸ்டரில் நோட்டில் சைன் போட சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் தான் ஆகணும். சப்போஸ் ஃபார்ம் இது கூட யாரையா விட்டு வாங்கிட்டு வர சொல்லிடலாம். ஃபுல் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். நான் எப்படி ஈஸியாக ஃபுல் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ வாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் ஃபார்மு. நீங்கள் கேட்டிங்கன்னா மொபைல் சேஞ்ச் பண்ண சொல்லி ஃபார்ம் கொடுப்பாங்க. எங்கே எழுதணும்னு சொல்லி அவங்களே சொல்லிடுவாங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டேட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் என்றைக்கு கொடுக்குறீங்களோ அந்த டேட்டு போட்டுக்கோங்க. அந்த டேட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பாஸ்புக்கு மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. கண்டிப்பாக பாஸ்புக்கும் கேட்பாங்க, வெரிஃபிகேஷனுக்காக செக் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த ஃபார்மில் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் சொல்லிடுறேன். அப்புறம் பின்னாடி ஒரு ஒரு வீடியோவாக ஒரு வீடியோ சொல்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் எந்த பிரான்ச்சில் போய் நீங்கள் அப்ளை கொடுக்குறீங்க ஃபார்மு, அந்த டீட்டெயிலு எழுதிட்டு உங்களோட பேர், நீங்கள் பாஸ்புக்கில் எப்படி பேர் கொடுத்துருக்கீங்களோ அதேமாரி சேம் பேர் எழுதிக்கோங்க. கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க. பேர் மாற்றி எழுதிடாதீங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் புதுசாக இது பண்ணுறீங்களா அப்டேட் பண்ணுறீங்களா அந்த மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. எந்த நம்பர் புதுசாக போடுறீங்களோ அந்த மொபைல் நம்பர் மேலே எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், உங்கள் பாஸ்புக்கில் இருக்கிற மாதிரி உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் நீட்டாக தப்பு இல்லாமல் பார்த்து ஃபுல் பண்ணிக்கோங்க. ஃபுல் பண்ணிட்டு கரெக்டான ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பரில் டீட்டெயில் கரெக்டாக இருக்கா என்னான்னு சொல்லி அதை பார்த்துட்டு பாருங்கள். டீட்டெயிலாக எல்லாமே தமிழ்லேயே உங்களுக்கு நீட்டாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு எதாவது டவுட்னாலும் நீங்கள் ஈஸியாக படித்து பார்த்துக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு ஏடிஎம் கார்டை பற்றினது. நீங்கள் ஏடிஎம் கார்டு தொலைச்சிட்டிங்களா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸு அதை விட்டுருங்க, இப்போதைக்கு தேவையில்லை. நான் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு இருந்தேன். அடுத்து இந்த ஏடிஎம் பாஸ்வேர்டு செட் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். நம்ம பார்க்க வேண்டிய ஆப்ஷனு இதுதான். மூணாவது ஆப்ஷனு இதை வந்து டிக் பண்ணிக்கோங்க அந்த பாக்ஸை.
டிக் பண்ணிவிட்டு நீங்கள் முகவரி இல்லை மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ண கேட்குறாங்க. உங்களுக்கு மொபைல் நம்பர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறீங்க, அதனால் முகவரி அப்டேட் பண்ண தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் முகவரியும் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அதையும் சேர்த்து எழுதி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மொபைல் நம்பர் எப்படி எழுதணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே வந்து இங்கே பாருங்கள், உங்களோட மொபைல் நம்பரு பழைய நம்பரும் புது நம்பரும் எழுத சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால் ரெண்டுமே எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பழைய நம்பர் என்ன கொடுத்துருக்கீங்க, புது நம்பர் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு கரெக்டாக எழுதிக்கோங்க. புதுசாக இருக்கிற நம்பரு அந்த மொபைலும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஓடிபி கேட்பாங்க, அதனால் சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மொபைலையும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. பழைய நம்பர் தேவையில்லை, நீங்கள் புதுசாக கொண்டு போகிற மொபைல் நம்பரை மட்டும் வச்சுக்கோங்க. சப்போஸ் இருந்துச்சுன்னா எதுக்கும் ஒன்ஸ் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எதுவும் வெரிஃபிகேஷன் கேட்டாங்கன்னா இது பண்ணிக்கலாம். புது நம்பரை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், ஆதாரில் கண்டிப்பாக மேக்ஸிமம் இணைச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இது வரலும் கேட்கல, இனிமேல் கேட்பாங்க. அதாவது நீங்கள் உங்கள் ஆதாரில் இணைச்சிருக்க மொபைல் நம்பர் மேக்ஸிமம் அப்டேட் பண்ண பாருங்கள். அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு உங்களோட பழைய நம்பர் எதுன்னு சொல்லி இந்த கட்டத்தில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இது மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எதுவும் தேவைப்படாது. சப்போஸ் இதில் ஏதோ இது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கேட்டு அப்போயே அப்டேட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது காசாலை புத்தகம் தேவை, இந்த மாதிரி நிறையா இது இருக்குது. இந்த ஒரு ஃபார்ம்லேயும் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாம் நீட்டாக தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் வேணுமோ அதை கூட நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பின்னாடி சைடு வாங்க. பின்னாடி சைடு வந்து உங்களுக்கு சைன் போடுற மாதிரி இருக்கும். நான் எப்படி எங்கே சைன் போடுறது எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். நிறையா ஆப்ஷன்ஸ் சும்மா 14 ஆப்ஷன்ஸ் பக்கமாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இன்டர்நெட் பற்றி நெட் பேங்கிங்கு எல்லா டீட்டெயிலும் இதிலே இருக்குது. நெட் பேங்கிங்கில் ஏதாவது டவுட்டு ஏதோ வாங்கணும் அப்படின்னாலும் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதோ சம்மந்தமாக டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுவும் எப்படி இது பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இதில் அப்புறம் இவ்வளோ நீங்கள் ஃபார்ம் எழுதி முடித்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து சைன் மட்டும் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே அங்கே பாருங்கள், வேறு ஏதாவது கடைசி ஆப்ஷனுக்கு பார்த்தீங்களா, வேறு ஏதாவது தேவைப்படுதான்னு சொல்லி போட்டிருக்கேன். அதில் வந்து நீங்கள் சப்போஸ் முன்னாடி தெரியல அப்படின்னா நீங்கள் கடைசி ஆப்ஷனுக்கு கூட டிக் பண்ணி எனக்கு வந்து மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் எழுதி கொடுத்துடலாம். Mobile number change, new mobile number சேஞ்சுன்னு சொல்லி கூட நீங்கள் நீட்டாக இதிலேயே மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம். அது தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு இதில் எழுதி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் எழுதி கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் டிக் பண்ணி கூட நியூ மொபைல் நம்பர் சேஞ்சுன்னு சொல்லி எழுதி கொடுத்துடலாம். அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா முன்னாடியே பார்த்துட்டு அப்டேட் பண்ணிவிட்டு ஒரு ரிஜிஸ்டர் நோட்டு வச்சுருப்பாங்க. அந்த நோட்டில் நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நேரில் கம்பல்சரி போகணும். அப்புறம் வாடிக்கையாளர் கையொப்பம், நீங்கள் வந்து பேங்க்கில் எப்படி நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது சைன் போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சைன் போட்டுக்கோங்க. சைன் எதுவும் மாற்றி போட்டுறாதீங்க, அதையும் செக் பண்ணுவாங்க. பார்த்துட்டு எழுதிட்டு உங்களோட பேர், உங்களோட அட்ரஸ்ஸு கட்டாயம் போட தேவையில்லை, உங்களோட பேர் மட்டும் போட்டுக்கோங்க. சப்போஸ் போய் எழுதி தர சொன்னால் எழுதி கொடுங்க. அவங்க மேக்ஸிமம் பாஸ்புக் இருந்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால் அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. போட்டு அவ்வளோதான். நம்மள இந்த ஃபார்ம் நீங்கள் அவங்ககிட்ட பேங்க்கில் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. 1 or 2 டேஸில் உங்களுக்கு மொபைல் நம்பர்லாம் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒன்ஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் OTP கேட்பாங்க. மொபைல் நம்பர் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் நேர்லேயும் போயிடுங்க. ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க, அதில் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணதுக்கு சைன் போட சொல்லுவாங்க. அதனால் அதையும் நீங்கள் கம்பல்சரி போடுற மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சம் கொஞ்ச நேரத்து வேலை தான், ஈஸியாக தான் இருக்கும். போனீங்கன்னா போதும். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.